வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கி என்ன ரெசிபி செய்யலான்னு பார்க்கும்போதும் மக்கானா சீட்ஸ் தான் ஞாபகத்தில் வருது. மக்கானா சீட்ஸ்னால் தாமரை விதைகள்னு சொல்லுவாங்க. அதுக்கு அல்லி விதைகள்னு இன்னொரு பேர் இருக்குது. So it has low glycemic index. அது பிறகு வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்குது, விட்டமின் B12 இதில் இருக்குது. டாக்டர்ஸ் வந்து இதை வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு டெய்லி ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. இது வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு, blood sugar control, kidney functioning, heart problems, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா கல்கண்டு மக்கானா கீர். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா Makhanna seeds, kalkandu, sweetless khoa, முந்திரி பருப்பு, நெய், பிஸ்தா பருப்பு, ஏலக்காய், கிராம்பு, குங்குமப்பூ, பசும்பால், தேங்காய் பால். ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு முந்திரி பருப்பை ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண பிறகு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அது நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரும். அந்த நல்ல ப்ரௌனிஷ் கலரில் வந்தோடனே அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க ஒரு பாத்திரத்தில். அதுக்கு பிறகு அதே பாத்திரத்தில் இந்த மக்கானா சீட்ஸையும் போட்டு அதே மாதிரி ரோஸ்ட் பண்ணணும். அந்தளவுக்கு ப்ரௌன் கலராக ஒன்றும் ரோஸ்ட் பண்ண வேண்டாம். லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும். ஒரு அந்த சீட்ஸோட ஸ்மெல் வரும்போதும் அதை வந்து தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து இந்த மக்கானா சீட்ஸையும் கேஷ்யூ நட்ஸையும் மிக்சியில் போடணும். போட்டு ஒரு விப்பிங் மோடில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க. இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய், கிராம்பு, குங்குமப்பூ ஆட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஸ்வீட்னஸ்க்கு தேவையான கல்கண்டையும் நம்ம இதிலேயே ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம உங்களுக்கு தேவைன்னா சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கல்கண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஒரு விப்பிங் மோடில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு நல்ல ஒரு பவுட்ரு கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு திருப்பியும் ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வைக்கணும். அதில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா ஹீட்டான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பசும்பாலை ஆட் பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பாலை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ 4 மெம்பர்ஸ்னால் நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அதுக்கு மேலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பொடி பண்ணி வச்சுருந்து cashew nut plus makhana seeds, பிறகு ஸ்வீட்லெஸ் கோவா ரெண்டையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சோண்டு மக்கானா சீட்ஸ் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் அதில் மேலே போட்டு நல்லா கொதிக்க விட்டேன். கொதிக்க விட்ட பிறகு லாஸ்ட்டில் கீர் ரெடி ஆகிற ஸ்டேஜ்க்கு வரும்போதும் தேங்காய் பால் ஆட் பண்ணணும். தேங்காய் பால் ஆட் பண்ண பிறகு கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக சிம்மில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்மளுக்கு வந்து கீர் வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். இந்த கீர் வந்து ஒரு வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ரெசிபி.
இப்போ சில பேருக்கு வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்கும், நல்லா சாப்பிட்ணுன்னு. அந்த டைம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிட்டா நம்மளோட பசி வந்து அடங்கும். இப்போ கீர் ரெடி ஆகிட்டு, இப்போ கீருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு ஒரு பாத்திரத்தில் நெய் விட்டுட்டு அதில் கொஞ்சம் கோகனட் பீசஸ்ஸு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி அந்த கீர் மேலே நம்ம ஆட் பண்ண வேண்டியதான். இப்போ இந்த கீர் நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்ட் சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் டெலிஷியஸ் ரெசிபி. இந்த ரெசிப்பியை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ரெசிப்பியை வந்து டேஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரெசிபிக்கு இன்னொரு பேர் கூட வைக்கலாம், பிளாக் டைமண்ட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். Because இந்த சீட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பிளாக் கலரில் இருக்கும், அதுக்கு பிறகு அது பாப் ஆகி ஒரு பாப்கார்ன் ஷேப்க்கு வந்துடுது. அதனால் இதை வந்து பிளாக் டைமண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கானா வச்சு நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். Popcorn, masala makhana, creamy makhana curry, makhana chaat, makhana tangy salad அப்படின்னு சொல்லி நிறைய ரெசிபிஸ் இருக்குது. என்னோடய ஃபேவரட் ரெசிபி வந்து இந்த கீர் தான். நீங்களும் இந்த கீரை கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.